மேஷ ராசிக்கு மிகச் சிறப்பான நாள். ராசியிலேயே சந்திரன் இருக்கிறது. குரு 2ஆம் இடத்திலே, சுக்கிரன் 12ஆம் இடத்திலே. ராசிக்கு ஒரு புறம் குரு, மறுபுறம் சுக்கிரன். இருபுறங்களிலும் இரு சுப கிரகங்கள். ராசியிலே ஒரு சுப கிரகம் சந்திரன், வளர்பிறையிலே சுபர். ராசியில் ஒரு சுப கிரகம், வலதுபுறம் ஒரு சுப கிரகம், இடதுபுறம் மற்றொரு சுப கிரகம். இது ஒரு ரொம்ப பெரிய யோகமான அமைப்பு. எனவே நீங்கள் புகழ் பெறுவீர்கள். வியாபாரத்திலே பெரிய வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறையிலே உள்ளவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெறும். திரும்புற இடமெல்லாம் உங்க போஸ்டர் தான் தெரியும். எந்த செவுத்துல பார்த்தாலும் உங்க படம் இருக்கும், போஸ்டர்ல அடிச்சுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சாதனையாளர் என்று உங்களை அனைவரும் புகழ்வார்கள். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள். உங்கள் குடும்பம் ஆனந்தமாக இருக்கும். ஆனந்த குடும்பம் என்று உங்கள் குடும்பத்தை சொல்லலாம். அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அனைவரும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். அவரவர்களுக்கு தேவையானது கிடைத்துக் கொண்டிருக்கும். எனவே எல்லோரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். ராசியிலே குரு, 11ஆம் இடத்திலே ராசி அதிபதி சுக்கிரன். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை. குரு வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குரு. இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை செய்து கொண்டிருக்கின்ற அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. ஆரோக்கியத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரத்திலே சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். தொழிலை வெகு பெரிய அளவிலே, மிக மிக பெரிய அளவிலே வெகு சிறப்பாக விரிவுபடுத்திக் கொண்டே செல்வீர்கள். தொழிலை விரிவுபடுத்துவதிலே இப்பொழுது அதிக ஆர்வம் செலுத்துவீர்கள். சிறிய அளவிலே சிறிய தொழில் செய்து கொண்டிருந்தவர்களெல்லாம் இப்பொழுது மிகப்பெரிய தொழிலதிபர்களாக மாறப்போகும் நேரம் வந்துவிட்டது. எக்ஸ்போர்ட்ஸ் அண்ட் இம்போர்ட்ஸ் அதிகமாக செய்யக்கூடிய நேரம். வெளிநாட்டு தொடர்புடைய தொழில் இப்பொழுது செய்யலாம். அகில உலக தொழில் இப்பொழுது செய்யலாம். பன்னாட்டு நிறுவனங்களுடன் தொடர்பு கொண்டு தொழில் செய்யலாம். ஏற்றுமதி தொழிலிலே நிறைய லாபம் கிடைக்கும். நீங்க ஏதாவது ஒரு எக்ஸ்போர்ட் ஒன்று ஆரம்பிச்சீங்கன்னா அதுல ரொம்ப பெரிய லெவல்ல வருவீங்க. உங்களுக்கு பெஸ்ட் எக்ஸ்போர்ட் தான். You can export anything. எதுக்கெல்லாம் டிமாண்ட் இருக்கோ அதெல்லாம் நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணலாம். மிகப்பெரிய வளர்ச்சி உங்கள் தொழிலிலே இப்பொழுது ஏற்பட போகிறது. நீங்கள் இதுவரை பார்த்திடாத ஒரு பெரிய வளர்ச்சி, இதுவரை கண்டிராத மிகப்பெரிய தொகை, பெருந்தொகை, செல்வ செழிப்பு, பெரிய அமௌண்ட் எல்லாம் பார்க்க போறீங்க. நீங்க அதெல்லாம் வந்து லைஃப்ல கற்பனை கூட பண்ணி பார்த்திருக்க முடியாது, இவ்வளவு பெரிய அமௌண்ட் எல்லாம் நமக்கு அட் அ டைம் வரும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு பெரிய செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இப்பொழுது இருக்கிறது. அதற்கான உழைப்பு உங்களிடம் இருக்கிறது. மிதுன ராசிக்கு இப்பொழுது மிக மிக அற்புதமான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ராசி அதிபதி 8ஆம் இடத்திலே மறைவு பெற்றிருந்தாலும் குருவால் பார்க்கப்படுகிறது. குருவின் பார்வையிலே புதன். எனவே கல்வி முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கும். மாணவ மாணவியர் மிதுன ராசியில இருக்கிற கல்வி பயிலும் மாணவ மாணவியர்லாம் இப்பொழுது கல்வியிலே அதிக ஆர்வம் செலுத்துவார்கள். நல்ல நினைவாற்றல் அதிகரிக்கும். நினைவாற்றல் என்பது மிக முக்கியமான ஒண்ணு. ஞாபக சக்தி, நினைவாற்றல்னா ஞாபக சக்தி, மெமரி பவர். இந்த மெமரி பவரை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நிறைய எக்ஸசைசஸ் எல்லாம் இருக்கு. மென்டல் எக்ஸசைஸ். இப்போ பிசிக்கல் எக்ஸசைஸ் எல்லாம் பண்றோம் இல்லையா, கையை இப்படி இப்படின்றது, இப்படின்றது, இப்படி தூக்குறது, உட்கார்றது, எழுந்துக்கிறது, பஸ்கி எடுக்கிறது, வெயிட் லிஃப்டிங், ரன்னிங், இந்த மாதிரிலாம் ஜம்பிங், இந்த மாதிரிலாம் வந்து பிசிக்கல் எக்ஸசைசஸ் இருக்க மாதிரி மென்டல் எக்ஸசைஸ்னு சிலதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு அதை பத்தி நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது கொஞ்சம் அவேர்னஸ் வரணும். அது ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து அந்த எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லணும். நைட்டு படுக்க போறதுக்கு முன்னால இன்னைக்கு காலையில எழுந்த உடனே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், அப்படியே வரிசையா 6:30க்கு என்ன பண்ணோம், 6:45க்கு என்ன பண்ணோம், 7க்கு என்ன பண்ணிட்டு இருந்தோம், 7:15க்கு என்ன பண்ணோம், 7:30க்கு என்ன பண்ணோம், 7:45க்கு என்ன பண்ணோம், 8 o'clock என்ன பண்ணோம், 8:15க்கு என்ன பண்ணோம், 8:30க்கு என்ன பண்ணோம், இப்படி யோசிச்சுட்டே இருக்கோம் நைட்டு படுக்கும்போது. இன்னைக்கு காலையில நடந்தது எல்லாத்தையும் அப்படியே மறுபடியும் ரீவைண்ட் பண்ணோம் மைண்ட்ல. அப்ப என்ன ஆகும், அந்த நம்ம பார்த்த முகங்கள், பெயர்கள், யாரை சந்தித்தோம், எதற்காக சந்தித்தோம், அவர்கள் என்ன சொன்னார்கள், நாம் அதுக்கு என்ன பதில் சொன்னோம், இதெல்லாம் அப்படியே வந்து ரெக்கார்ட் ஆயிடும். மறுபடியும் ரீவைண்ட் பண்ணோம். அப்படியே ஃபுல்லா காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நடந்ததை ஃபுல்லா உட்காந்து ஒரு தரம் திரும்பவும் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த மாதிரி நினைச்சு பார்த்துட்டு படுத்து தூங்கிடணும். தூங்கிட்டு மறுநாள் காலையில எழுந்த உடனே நேற்று என்னென்ன பண்ணோம் நம்ம அப்படிங்கிறத ஒரு தரம் யோசிக்கணுமா ஃபுல்லா. அதே மாதிரியே மறுபடியும் 6ல இருந்து 6 நைட்டு 12 வரைக்கும். அப்புறம் இந்த நாளை நம்ம துவங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கணுமா. அப்படி பண்ணிட்டு வந்தாங்கன்னா மறதியே வராது. நம்ம அதெல்லாம் பண்றதுக்கு சோம்பேறித்தனம் விட்டுறோம். இப்ப என்ன ஆகுது, யாரையும் பாக்குறோம், பார்த்தோன்னே சார் உங்களை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, நீங்க யாரு அப்படின்னு, சார் நான் தான் சார் உங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற நெய்பர் அப்படின்னு. ஓஹோ அப்படியா அப்படின்னு அந்த மாதிரி லெவலுக்கு ஆகி போச்சு. இன்னைக்கு மெமரி பவர் ரொம்ப கம்மியா இருக்கு. அந்த மெமரி பவரை இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு மென்டல் எக்ஸசைஸ் கொடுக்கணும். மென்டல் எக்ஸசைஸ் அதுக்கு பேரு. நினைவாற்றல் பயிற்சிகள் அளித்து நினைவாற்றலை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது அதற்கான வாய்ப்பு வலுவாக இருக்கு. கடகராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். 7ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருப்பதால் திருமண பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது வெற்றிகரமாக நடந்து முடியும். திருமணத்திற்கான தேதி முடிவு செய்யப்படும். உங்களுக்கு பிடித்தாற்போல் பிடிச்ச மாப்பிள்ளை படிச்ச மாப்பிள்ளையா வேணும்னீங்கன்னா அதே மாதிரி கிடைச்சிருவாங்க. இப்போ உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையப்போகிறது. நாளாம் நாளாம் திருநாளாம் நம்பிக்கும் நங்கைக்கும் மனநாளாம் என்று இப்பொழுது நீங்கள் மனதிற்குள் முணுமுணுத்துக் கொண்டிருப்பீர்கள். யாருக்கு மாப்பிள்ளை யாரோ அவர் எங்கே இருக்கிறாரோ என்று கேட்டுக்கொண்டிருந்தீர்களே மனதிற்குள்ளே, அதற்கான பதிலை இப்பொழுது நீங்களே புரிந்து கொண்டிருப்பீர்கள். வெகு விரைவிலேயே மணமேடையை பார்க்க போகிறீர்கள். அதற்கு தயாராகி கொண்டிருப்பீர்கள் நீங்கள் மனோரீதியாக. எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். திருமண தடை விலகுவது மட்டுமல்லாமல் கல்வியிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் உள்ள கடகராசியினருக்கெல்லாம் அதிலே நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்ததை விட அதிக வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது வலுவாக இருக்கிறது. எனவே இது ஒரு மிகச் சிறப்பான நல்ல சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக வழங்குகிறது. ராசிக்கு 8ஆம் இடத்திலே சுக்கிரன் வலுவாக உச்சம் பெற்றிருப்பதால் குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். சுக்கிரனுக்கு 8 மறைவு ஸ்தானம் இல்லை. சுக்கிரனுக்கு 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம் இல்லை என்பதை மீண்டும் ஒருமுறை இன்றைய தினம் உறுதிப்படுத்திக் கொள்கிறேன் என் நிகழ்ச்சியின் வாயிலாக. அதை நான் பலமுறை எனது நிகழ்ச்சிகளிலே பதிவு செய்திருக்கிறேன். சுக்கிரனுக்கு 8ஆம் இடம் மறைவு அல்ல. பொதுவாக 8ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். ஆனால் சுக்கிரனுக்கு 8, 12 மறைவு கிடையாது. இது ஒரு விசித்திரமான ஒரு exemption. It is a very rare exemption for Venus. 8th and 12th ஹவுஸ்ல சுக்கிரன் இருந்தா அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். 12ல சுக்கிரன் இருக்கிற பையனா பார்த்து பண்ணி வைங்க உங்க பொண்ணுக்கு.
லைஃப் போகணும்னு இருக்கும். நிறைய குழந்தை பிறக்கும், நிறைய விஷயம் இருக்கு அது உள்ள. இவ்வளவுதான் சொல்ல முடியும் டிவியில. 12ல சுக்கிரன் இருக்கிற பையனா பார்த்து உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, லைஃப் நல்லா இருக்கும். இப்பொழுது 8ஆம் இடமான மறைவு ஸ்தானத்திலே சுக்கிரன் இருக்கிறது சிம்மத்திற்கு. எனவே இது ஒரு மிக சிறப்பான நல்ல நாள். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. ஆனால் 8ஆம் இடத்திற்கு சந்திரன் சென்று விட்டது. எனவே சந்திராஷ்டமம் இருப்பதால் அதிகமாக பேச வேண்டாம். 7ஆம் இடத்திலே சுக்கிரன் இருக்கிறதே, உச்சம் பெற்று இருக்கிறதே, அது நன்மை செய்யுமே, செய்யும், யார் இல்லை என்று சொன்னார்கள். 8ஆம் இடத்தில் இருக்கும் சந்திரனும் அது செய்ய வேண்டிய வேலையை செய்யும். அதனால் பேசாதீங்க, பேசாமல் இருங்கள். ஆனால் மற்ற எல்லாம் நன்றாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். வேலைகளெல்லாம் நன்றாக நடக்கும். ஆனால் பேச்சை மட்டும் தவிர்க்க வேண்டும், குறைக்க வேண்டும். குறைக்கிறதா ஒண்ணு லொல் லொல் அப்படின்னு அந்த குறைக்கிறது இல்ல, பேச்சை கம்மி பண்ணுங்க. Talk less, work more. துலா ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறும் நல்ல நாள். 10 குடைவன் 7லே, ராசி அதிபதி 6லே உச்சம், 7 குடைவன் 9லே. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் அனைவரும் ஒத்துமையாக இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் அனைவரும் ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டு, ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டு, ஒருவர் மீது ஒருவர் பாசத்தை அள்ளி தெளித்து மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. விருச்சிக ராசி வியாபாரிகளுக்கு இன்றைய நாள் அமோகமான செல்வ செழிப்பு ஏற்படுகின்ற அற்புதமான நாள். 9 குடைவன் 5ஆம் இடத்திலே உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைந்திருப்பது ஒரு அற்புதமான யோகம். 5 குடைவன் 7லும் 7 குடைவன் 5லும் பரிவர்த்தனா யோகம் பெற்றிருக்கின்றன. அதாவது சுக்கிரன் 7 குடைவன் 5ஆம் இடத்திலே உச்சம் பெற்றிருக்கிறது. குரு 5 குடைவன் 7ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டு ராசியை பார்க்கிறது. இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, 5 7 குடைவர்கள் பரிவர்த்தனை, சுக்கிரன் உச்சம், 9 குடைய சந்திரன் சுக்கிரனோடு இணைந்திருக்கிறது 5ஆம் இடத்திலே, 9 குடைவன் 5ஆம் இடத்திலே இருப்பதால் யோகம். முடியும். நிறைய யோகங்கள், எக்கச்சக்கமா யோகம். விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு சரியான அதிர்ஷ்டம். நீங்க என்ன பண்ணாலும் நல்லா இருக்கும், நீங்க எது பண்ணாலும் சக்சஸ் ஆகும் பாருங்களேன். சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்க, கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பெயர் புகழ் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், புது பண வாய்ப்புகள் வரும், புதிது புதிதாக உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் பல்வேறு இடங்களிலிருந்து கிடைக்கும். நவீன தொழில்நுட்பங்களான OTT மூலமாக திரைப்படங்களை தயாரித்து இயக்கி அதில் நடித்து அதை நீங்கள் வெளியிட முடியும். பிற மொழி படங்களால் உங்களுக்கு வருமானம் அதிகமாக வரும். பன்மொழி படங்கள் உங்களுக்கு இப்பொழுது கை கொடுக்கும். பெரிய அளவிலே பணம் சம்பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல இசைக்கலைஞர்கள் எல்லாம் இன்டர்நேஷனல் லெவல்ல இப்ப பெரிய பாப்புலாரிட்டி கிடைக்கும். அகில உலக அளவிலே உங்களுக்கு புகழ் கிடைக்க போகிறது. அகில உலக புகழாக நீங்கள் பெறுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய வாய்ப்பு. இயல், இசை, நாடகம், எழுத்து, கவிதை, technical line, technical, நான் டெக்னிக்கல் போன்ற கல்ச்சுரல் ஃபீல்டு சம்பந்தமான எல்லா ப்ரொஃபஷனல்ல இருக்கிறவங்களுக்கும் இப்பொழுது மிகப்பெரிய நன்மைகள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது பெரிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய நேரம். அந்த வாய்ப்புகள்லாம் கிடைச்சா அதை சரியா பயன்படுத்திக்கங்க. விருச்சிக ராசி கலைத்துறையினரே, விருச்சிக ராசியில இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப ஏதாவது எக்ஸாம் எழுதினீங்கன்னா நீங்க தான் சென்டம் வாங்குவீங்க, நீங்களும் சென்டம் வாங்குவீர்கள்.
வியாபாரத்திலே மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தை பல மடங்கு அதிகமாக பெருக்கலாம். ரொம்ப நாளா நீங்க காத்துக்கிட்டு இருந்த ஒரு நல்ல சந்தர்ப்பம் இப்ப கிடைக்கும், அதை டக்குன்னு புடிச்சுங்க. வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தேவையான நல்ல சந்தர்ப்பங்களை எல்லாம் இறைவன் இப்பொழுது கொடுப்பான். அந்த சந்தர்ப்பங்களை சரிவர பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். குடும்பத்தில் அமைதி நிலவும். பிள்ளைகளின் முன்னேற்றம் நன்றாக இருக்கும். பிள்ளைகளின் கல்வி முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கும். அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு பெருமை தேடி தருவார்கள். உங்க பையன் படிக்கிற ஸ்கூல்ல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு போன் கால் வரும். நீங்க வாங்க, ஸ்கூல் டே வரப்போது, அதுக்கு நீங்க தான் வரணும் அப்படிம்பாங்க. ஸ்கூல் டேக்கு நான் எதுக்குங்க வரணும் அப்படின்னு இல்லை, நீங்க வாங்க சஸ்பென்ஸ் அப்படின்ட்டு அங்க உங்களை கூப்பிட்டு மேல மேடையில ஏத்தி, இவங்களோட பையன் வந்து எல்லா சப்ஜெக்ட்லயும் ஃபர்ஸ்ட் வந்திருக்கான், அதனால இவ்வளவு அழகா அந்த பையனை தயார் பண்ணதுக்காக அந்த அம்மாவை நம்ம பாராட்டணும்னு சொல்லி பேரண்ட்டுக்கு வந்து ஹெச்எம் இல்ல பிரின்சிபல் வந்து பொன்னாடை பொத்தி மேடையில பாராட்டுவாங்க. நீங்க அப்படியே ஈன்ற பொழுது பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன்னு என கேட்ட தாய் அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு கண்ணுல தண்ணியெல்லாம் வந்து என் கண்ணே அப்படின்னு ஆற தழுவி கொள்வீர்கள் உங்கள் மகனை. உங்கள் மகனை ஆற தழுவி உச்சி முகந்து மகிழ்ந்து போய் உச்சிதனை முகந்தால் கண்ணம்மா கர்வம் வருதுடி அப்படின்னாரு பாரதியார். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுடைய பிள்ளைகளால் ஏற்படும். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல் என்பதை இப்பொழுது நீங்கள் பார்க்க போகிறீர்கள், அதை உணரப் போகிறீர்கள். அத்தகைய நாளாக இந்த நாள் விடும். மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ராசியை குரு பார்க்கிறது, ராசியில் புதன் இருக்கிறது. ஒரு சுபகிரகம் ராசியில இருக்கிறது, இன்னொரு சுபகிரகம் ராசியை பார்க்கிறது. இது போறாதா? ராசியில் உள்ள புதனை குரு பார்ப்பதால் யோகம். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்நாள் விளங்கும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றம், பொருளாதாரத்திலே கணிசமான வளர்ச்சி, வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் அதிலே எதிர்பார்ப்பதை விட அதிக லாபம் கிடைக்கும், அதிக வருமானம் கிடைக்கும். வியாபார வளர்ச்சி மிகச் சிறப்பாக இருக்கும். கும்ப ராசிக்கு இப்பொழுது புதிதாக தொழில் துவங்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருக்கும் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். புதிதாக சில கிளைகள் துவங்குவீர்கள். பெயர், புகழ், செல்வாக்கு மிக சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். திரும்பும் திசையெல்லாம் உங்கள் புகழைத்தான் அனைவரும் சொல்வார்கள். அப்படி ஒரு பாராட்டு மழையிலே நனையப் போகிறீர்கள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். பிள்ளைகளின் முன்னேற்றம் நன்றாக இருக்கும். அலுவலகத்திலே பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் கும்பராசினருக்கெல்லாம் வியாபாரத்தின் மூலமாக மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி ஏற்பட போகின்ற நல்ல நேரம். குலதெய்வ வழிபாடு செய்யும் பாக்கியம் இப்பொழுது கிடைக்கும். பாக்கியம்னு சில விஷயங்களுக்கு தான் அந்த வேர்டு யூஸ் பண்ணும். என்ன ஒரு பையன் கேட்டான், அங்கிள் எனக்கு ஃபாரின் போற பாக்கியம் இருக்கா, அந்த யோகா இருக்கானா? அது பாக்கியம் யோகாலாம் சொல்லாத, சான்ஸ் இருக்கான்னு கேளு. அது ஒரு பெரிய பாக்கியம் பெரிய யோகம்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். ஃபாரின் கண்ட்ரி போறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேளு, பாக்கியம் இருக்கா யோகம் இருக்காலாம் கேட்காத. அதெல்லாம் சாதாரண விஷயம். Anybody can go அங்கம், anybody can go. அது ஒரு பெரிய விஷயமா? அது அதை போய் பெரிய பாக்கியம் இருக்கா வாழ்க்கையில, ஜென்மால அந்த மாதிரி ஒரு பிராப்தம் கிடைக்குமாலாம் கேட்காது. இப்படிலாம் அது ஒரு பெரிய விஷயமே இல்லை அது அப்படின்னு. ஆனா இப்ப நான் சொன்ன மாதிரி குலதெய்வ தரிசனம் பண்றதுக்கான பாக்கியம் இப்பொழுது இருக்கிறது கும்பராசிக்கு. ரொம்ப நாளா நினைச்சிருப்பீங்க போகணும் போகணும்னு, இப்ப டக்குன்னு கிளம்பிடுவீங்க. அது மட்டுமல்ல, கும்பராசியிலே உள்ளவர்களுக்கெல்லாம் புனித தீர்த்தங்களிலே நீராடுகின்ற வாய்ப்பு கிடைக்கும். எனவே நீங்கள் கும்பமேளாவுக்கு போய் திரிவேணி சங்கமத்திலே ஸ்நானம் செய்துவிட்டு வரலாம். அது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். அலகாபாத்ல போய் அந்த திரிவேணி சங்கமத்துல போய் குளிச்சுட்டு வருதுங்கிறது வந்து என்னமோ இறைவன் அருளால் எனக்கு நிறைய தரம் அந்த பாக்கியம் கிடைச்சது. நிறைய தரம் போயிருக்கேன். இன்ஃபேக்ட் எங்க தாத்தா அங்கதான் இருந்தார். எங்க அம்மாவோட அப்பா அலகாபாத் ஹைகோர்ட்ல 30 வருஷம் வக்கீலா பிராக்டிஸ் பண்ணியிருக்காரு. அலகாபாத் ஹைகோர்ட் அதுல வந்து வக்கீலா பிராக்டிஸ் பண்ணியிருக்காரு. எங்க அம்மாவோட அப்பா, எங்க சொந்த தாத்தா, தாய் வழி பாட்டனார் வந்து அலகாபாத் மதுரை கோர்ட்ல இருந்தார். அப்புறமா இங்க வந்தார். அப்புறம் அங்க போய் நான் எனக்கு அங்க நிறைய கேஸ் வருதுன்னு சொல்லி அலகாபாத் போயிட்டார். அங்கதான் இருந்தார். அப்புறம் லாஸ்ட் 35 இயர்ஸ் அவர் அங்க வாழ்ந்திருக்கார். அவர் காலமானதுக்கு அப்புறம் எங்க பாட்டி சன்னியாசம் வாங்கிட்டு அங்க ஒரு ஆசிரமத்தில் போய் உட்காந்துட்டா. தாத்தா காலமான உடனே பாட்டி நைனிங்கிற இடத்துல ஈஸ்வர் பிரேமி ஆசிரம் அப்படின்னு ஒரு ஆசிரம், அதுல போய் சன்னியாசம் வாங்கிட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க பாட்டி. அவளை பாக்கிறதுக்கு நான் போயிருக்கேன். அப்ப அந்த மாங்க மேளா இந்த டென்ட் எல்லாம் போட்டுட்டு அந்த திரிவேணி சங்கமத்துக்கிட்ட அவங்க எல்லாம் வந்து நாம சங்கீர்த்தன் பஜனை பண்ணிட்டு அங்கேயே இருந்தாங்க. இப்பெல்லாம் போய் பார்த்துருக்கேன் நிறைய. நான் ரைட் ஃப்ரம் 1978 I missing. 1978 முதல் முதலா போனேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா தொடர்ந்து நிறைய தரம் போயிருக்கேன். அதுல திரிவேணி சங்கமத்துல வந்து ஸ்நானம் பண்ணதுங்கிறது அதுவும் நிறைய தரம் பண்ணியிருக்கேன். அங்க சிவமடம்னு ஒண்ணு இருக்கும். அதுல ஒரு தமிழ் ஃபேமிலி இருப்பாங்க. அவங்க பாரதியாருடைய சொந்தக்காரங்க. மகாகவி பாரதியோட அத்தை வாரணாசியில தான் இருந்தாங்க. அந்த வம்சத்துல வந்த ஒரு குடும்பம் வந்து அலகாபாத்ல இருக்காங்க. தமிழ்நாட்டுல இருந்து போறவங்களுக்கெல்லாம் அவங்க தான் வந்து அங்க ஹெல்ப் பண்றாங்க. ஹெல்ப் பண்றதுன்னா இந்த வைதிக காரியம் எல்லாம் பண்ணி வைக்கிறாங்க. தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னா அவங்க தான் அங்க பண்ணி வைக்கிற ஐயர், புரோகிதர், சாஸ்திரிம்பாங்க. அவங்க அங்க போய் தர்ப்பணம் பண்ணோம், சிராத்தம் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃபேமிலி தான் வந்து பண்ணுவாங்க. பாரதியார் சொந்தக்காரங்க அவங்க தான் பண்ணி வைப்பாங்க. அவங்க அங்கேயே இருக்காங்க. அவங்க 3 தலைமுறை அங்கேயே செட்டில்டு. 4வது தலைமுறை இப்போ இருக்கிற பையன்லாம் வேதம் படிச்சுட்டு இருக்கான், சின்ன பையன்லாம். நல்ல சான்ஸ் கிடைச்சா போயிட்டு திரிவேணி சங்கமத்துல போய் மகா கும்பமேளால ஸ்நானம் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். மீன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். எனினும் ஆரோக்கியத்திலே அதிக கவனம் தேவை. எட்டுக்குடைவன் வலுவாக உச்சம் பெற்றிருப்பதால் ஏதேனும் தவறான முதலீடு செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கியம் உடல் ரீதியாக பார்த்துக்கணுங்கிறது ஒரு பக்கம். இன்னொன்னு என்னன்னா, இந்த தப்பான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு சில பேர் பணத்தை இழந்துடுறாங்க இல்லையா? போலி நபர்களிடம் ஏமாறுவது, போலியான நிறுவனத்துல கொண்டு போய் பணத்தை போடுறது, சீட்டு கட்டி ஏமாறுறது, பிக்சட் டெபாசிட் போடு நிறைய வட்டி தரமா இவங்க போட்டுருவாங்க, அப்புறம் பார்த்தா அந்த கம்பெனியே இருக்காது. அந்த மாதிரி நிறைய கம்பெனி எல்லாம் திவாலா போனதை நம்ம கடந்த ஒரு 35 வருடத்துல நம்ம பார்த்திருக்கோம். ஒரு பீரியட்ல வரிசையா எல்லா கம்பெனியும் காலியாச்சு. டப்பு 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 டப்புன்னு மூடினான். எல்லாரும் ஒரே நேரத்துல போய் டெபாசிட் கேட்டோன்னே அதுலயே பயந்து பல முதலாளிகள் ஓடிட்டாங்க. அதுல ஒரு பெரிய நஷ்டம் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு எல்லாம் கிடைச்சது. அந்த நஷ்டமெல்லாம் இப்ப அந்த மாதிரிலாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மீன ராசிக்கு அது போன்ற நஷ்டம் ஏற்படாமல் இருக்க வேண்டுமானால் தயவு செய்து உங்கள் பணத்தை பத்திரமாக முதலீடு செய்யுங்கள்.
வங்கிகளிலோ தபால் நிலையத்திலோ வட்டி குறைவாக கிடைத்தாலும் பரவாயில்லை, அங்க போடுங்க. சேஃப்டி தான் முக்கியம். பணம் போயிடுச்சுன்னா, அசலே போயிடுச்சுன்னா அப்புறம் வட்டிக்கு எங்க போவீங்க? ஏனென்றால் மீன ராசிக்கு விரயஸ்தானத்திலே சனி இருக்கிறது. ஏழாம் இடமும் பாதுகாப்பாக இல்லை. அங்கே கேது அமர்ந்து கொண்டு செவ்வாய் பார்வை பெறுகிறது. அதனால எங்கேயாவது தப்பான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணம் போயிடுச்சுன்னா கஷ்டம். நீங்க ரெண்டு விஷயத்துல ஜாகிரதையா இருக்கணும். ஒண்ணு, முதலீடு செய்வதில் மிகுந்த கவனம் தேவை. இரண்டாவது, உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த ரெண்டு விஷயத்தையும் பத்திரமா பாத்துங்க. பணத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, ஹெல்த்தை பத்திரமா பாத்துக்கணும். இந்த ரெண்டு விஷயம் தான் நான் சொல்றேன். தயவு செஞ்சு இதில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. மீனராசிக்காரர்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். உச்சிஷ்ட கணபதி வழிபாடு செய்யுங்கள். உச்சிஷ்ட கணபதி நிறைய பீஜாட்சரங்கள் இருக்கு பிள்ளையாருக்கு. அதுல கே கே ஸ்வாகான்னு வரும் உச்சிஷ்ட கணபதிக்கு. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் அதெல்லாம். சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் நடக்கிறதே அந்த உச்சிஷ்ட கணபதி மந்திரத்தை போய் கழுத்தளவு தண்ணியில நின்று சொன்னா சித்தி ஆயிடும். இந்த தடவை செப்டம்பர் மாசம் ஒரு சந்திர கிரகணம் வருது, அப்ப ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்குள்ள உச்சிஷ்ட கணபதி மந்திரத்தை நீங்க வந்து ஒரு நல்ல ஆச்சாரியன்ட்ட உபதேசம் வாங்கிக்கணும். ஆச்சாரிய பரமா உபதேசம் வாங்கினாதான் அதுக்கு பலன். புக்குல வேணாலும் இருக்கு. நஜன் எழுதியிருக்கார். நஜன் எழுதாத இதுவே சப்ஜெக்டே இல்லை ஆன்மீகத்துல. பிரதிபா பிரசுரம் நஜன் வந்து இந்த மூல மந்திரங்களை எல்லாம் பத்தி எழுதியிருக்கார். 54 கணபதி மூல மந்திரங்களை அவர் பிரசுரிச்சிருக்கார். அவரும் குகானந்த மண்டலி வழிதான், எங்க வழிதான் அதுவும். நாங்கெல்லாம் குகானந்த மண்டலி சாரோட சிஷ்ய பரம்பரை. இப்பதான் தை அமாவாசை அன்னைக்கு சாருடைய ஆராதனை. சிதானந்த நாதர்னு பேரு, சார்னு தான் சொல்லுவோம். ஆன்மீகத்துல ஸ்ரீவித்யா உபாசனையில சார்னு சொன்னா சிதானந்தநாதர். அவர் தான் குகானந்த மண்டலியின் ஸ்தாபகர். அவர் தான் என்னுடைய குருநாதருடைய குருநாதர், எனக்கு பரமகுரு. ஸ்ரீவித்யா உபாசனையில இருக்கக்கூடிய மந்திரங்கள் அத்தனையும் வந்து அவர் வந்து பிரச்சாரம் பண்ணி அதெல்லாம் முறைப்படி கிரமமா எல்லாருக்கும் உபதேசம் பண்ணி அந்த நவாவரண பூஜையை பண்றதுல ஒரு ஒரு தனித்துவம், ஒரு நிபுணத்துவமாக இருந்து அதை பலருக்கு கற்றுக் கொடுத்தவர் குகானந்த மண்டலி நிறுவனர் ஸ்ரீ சிதானந்தநாதர் சார். சண்டி ஹோமம்லாம் அவெல்லாம் பண்ணா பார்த்து அசந்து போயிடுவான் எல்லாரும். அப்படி பண்ணுவா சண்டி ஹோமம். அந்த குகானந்த மண்டலி பண்ற மாதிரி சண்டி ஹோமம் எல்லாரும் அந்த சாப்டர்ஸை படிச்சுதான் பூர்ணாவதி பண்ணி 13 பூர்ணாவதி பண்ணி எல்லாரும் பண்றதால அது என்னமோ அவங்களுடைய இது வந்து ஒரு தனித்துவமா இருக்கும். இந்த விசேஷார்க்கியத்துல இஞ்சி தான் கீறி போடுவா, வேற எதுவும் போட மாட்டான். விசேஷார்க்கியம்னு ஒண்ணு கொடுப்பா, சாப்பிடணும். ஒரு சின்ன துணுண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு கப்பு இருக்கும் வெள்ளியில, அதுல விசேஷார்க்கியம்னு ஒண்ணு பண்ணி அதுல இதெல்லாம் நவாவரண பூஜையில பிந்து தர்ப்பண சந்துஷ்டாய நம்ம பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த விசேஷார்க்கியத்தை கொடுப்பா. ரொம்ப அழகா இருக்கும் அது. இந்த குகானந்த மண்டலி ஸ்தாபகருடைய குரு பூஜை இப்போ இந்த தை மாசத்து அமாவாசை அன்னைக்கு திருத்தணியில நடந்து, வருஷா வருஷம் திருத்தணி மலை அடிவாரத்துல இருக்கிற சூராச்செட்டி சத்திரம்னு இருக்கு, அங்கதான் நடக்கும். 103வது வருஷம் இப்போ.